சொன்னாமா பத்திரிக்கையெல்லாம் எல்லாரும் பேசி அடிச்சு பார்த்து அடிச்சாச்சு.
ஆ ஆமாம்மா. ஆமாம்.
ஆ
நம்ம சொந்த பந்தவங்க இருக்கிறவங்கள்ட்ட சொல்லி அடிச்சு பாப்பாவுக்கு பேர் சுட்டலாம்ட்டா வைப்போம்.
அம்மா பக்கத்து இருக்காரு.
ஆமாம்.
சரியா?
அம்மா சித்தி வாங்க சித்தி, டக்குன்னு போய் கூட்டி
ஏய் பத்திரிக்கை எடுத்து பாரு
பாரு.
இந்த பார்க்குற சித்தி, நம்ம இது பக்கம் பார்க்காமையா இருக்க போகிறோம்.
பாரு, நல்லா இருக்கா டிசைனு?
ஆ டிசைன் நல்லா இருக்கு சித்தி, உள்ள பார்ப்போம்.
எல்லாருமே நல்லா பட்டிருக்கா?
ஆ எல்லாம் நல்லா இருக்கு சித்தி.
நல்லா இருக்குல்ல? சரி சரி.
சரி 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 சரி, டைம் ஆகக்குள்ள போய் கொடுத்துட்டு வந்துடுவான்.
பாப்பா கசகசன்னு இருக்கவா அழுகுது. சரி சரி, வா வா, கொடுப்போம் கொண்டு போய்.
டைம் ஆகக்குள்ள போய் கொடுத்துட்டு வந்துடுவான். ஃபஸ்ட்டு யார் வீட்டுக்கு போவோம் சித்தி?
இந்த எங்கள் அண்ணன் வீட்டுக்கு போவான்.
சரி சித்தி.
சொர்ணாவுக்கு மாமாவில்.
சொல்றா மாமாவா?
ஆமா, எங்க அண்ணன் தான்.
தாதா
அண்ணே
என்ன வாங்க, என்ன குடும்பத்தோட வந்திருக்கீங்க, என்ன விசேஷமா?
வா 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 வா.
அண்ணே, பேத்திக்கு பேர் வச்சிருக்கேன்.
என்ன இப்ப இப்படியே நிக்கிறீங்க? என்ன ஏதோ போட்டீங்களா?
என்னடா செல்லக்குட்டி ஆத்தாடி.
அண்ணே அண்ணே பார்த்து அது அழுகுதுண்ணே.
போ போ போயா, அழுவுது.
அங்கிட்ட கிட்ட இது பண்ண சொன்ன நீ சொல்லி கொடு, மாமான்னு சொல்லி
பத்திரிக்கை எதுக்கு வந்தான்?
பத்திரிக்கை வந்துடும்மா.
கொடு.
ஆ சரியா, சரிம்மா
அண்ணே அது சொல்லலை இல்லைன்னு சொல்லாதீங்க. ஏன்னா அந்த புள்ள வேற அங்கிட்ட இங்கிட்ட தூக்கிட்டு பண்ண நச நசன்னு அழுதுகிட்டு இருக்குது.
சரிம்மா
அதனால இந்த பிள்ளைய நானும் 4 பேரும் சேர்ந்து பத்திரிக்கை அடிச்சா
சரி
முத பத்திரிக்கை உங்கள்ட்ட தான் வச்சிருக்கோம், உங்கள்ட்ட தான் இருக்கு.
நீங்க வந்துருங்க. மொத பத்திரிக்கையே மாமா சொல்லிட்டு உங்கள்கிட்ட தான் கொடுத்துருக்குது.
கண்டிப்பா.
ஒரு சரக்கு வண்டி வச்சிருக்கேன்.
சரி மாமா, அது போட்டால் தாம்மா எனக்கு வேலை தெரியும்.
சரக்காண்டிக்கு வந்துருவேன்.
அந்த இதுலயே இருக்காத பத்திரிக்கையை மொத பாருங்க மாமா.
அந்த இதுலயே இருக்காது.
ஆ
அண்ணே
என்ன
வாங்க, திடீர்னு சொல்லாமலாம் வந்திருக்கியா?
அம்மானே,
இந்த புள்ளைக்கு பேர் வைக்கணும்னு
சரி, என்ன நீங்க மட்டும் வந்திருக்கோம், உங்க வீட்டுக்காரங்க என்ன பிரச்சனை?
மாப்பிள்ள நான் வரலனே.
ராகுல் என்ன பிரச்சனை?
என்ன பிரச்சனை என்கிட்ட சொல்லவே இல்லை. சொன்னாலும் தெரியும், எங்களுக்கே தெரியும், சொல்ல மாட்டேங்குது.
அம்மா குழந்தைக்கு இங்க நான் இதை கேளுங்க, குழந்தைக்கு பேர் வைக்க வர்றீங்கல்ல, ஆ பத்திரிகை கொடுக்க வர்றீங்க, நீங்க மட்டும் தனியா வந்தா எப்படி? உங்க வீட்டுக்காரர் கூட வரணுமா இல்லையா?
அது என்ன சண்டைன்னு சொன்னாதானே தெரியும், சொல்ல மாட்டேங்குது.
உங்களுக்குள்ள என்னதான் பிரச்சனை?
எங்களுக்குலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.
ஆ
குடும்பத்தில் சின்ன சண்டை, அவ்வளோதான்.
என்ன சண்டை அது சொல்லுவேன்.
என்ன சண்டை?
அண்ணன் அண்ணன் தானே கேட்குறேன், சொல்லு.
குழந்தைக்கு பேர் வைக்கிறிய, ஒரு வீட்டுக்காரர் இல்லாம நீங்க எப்படி தனியா வரலாமா?
அண்ணா அப்புறம் பேசிக்கிறோம், நான் வாங்கிக்கிறேன்.
பரவாயில்ல, தாய் மாமன் பேர் போட்டிருக்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி, என்ன ஒன்றும் வீட்டுக்காரர் பேரை காணா?
வீட்டுக்காரர் வரலனே.
என்ன சண்டையா இருந்தாலும் வீட்டுக்காரர் பேர் போடணுமா இல்லையா? இது என்னது?
சொன்ன அண்ணன் என்ன சொன்னுச்சு? எப்பா பத்திரிக்கை பார்த்தீங்களா?
சரி, அந்த சின்ன பிள்ளை தான் தெரியல, உங்க வீட்டுக்காரர் போடல, உங்களுக்கா தெரிய வேணாமா?
எப்பா நான் எவ்வளவோ சொன்னேன், அந்த புள்ள சொல்லிருச்சு 15 பிறந்ததுலேருந்து புள்ள பிறந்ததோட ஆஸ்பத்திரியில் விட்டதோட போன வரேன் மன வருத்தமாக இருக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிருச்சு.
சரி, அவருக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கு.
அப்படி இருந்து நான் தெரியாம எழுதி கொடுத்தேன். இப்போ அடிக்கிறவ என்னமோ கோளாறு பண்ணிட்டானோ ஒருவேளை.
சரி, ஓகே, அது உங்க பிரச்சனை, உங்க குடும்ப பிரச்சனை, நீங்க பாத்துங்க, எனக்கு தேவையில்லை.
சொன்ன நீ அண்ணேட்ட சொல்லு எதா இருந்தாலும்.
சரி ஓகே, அது நீங்க பாத்துங்க, அது ஒன்றும் சொல்ல மாட்டேங்குது. சரி ஓகே, நல்லபடியா வந்துடுறேன். ஐயோ அதெல்லாம் வேணாம், அதெல்லாம் வேணாம். இரு பாப்பாக்கு உங்களுக்கு என்ன வேணும்? வந்திருக்கு, வீட்டை தேடி வந்திருக்கு, என்ன வேணும் பாப்பாக்கு? என்ன என்ன வாங்கி போறேன்?
உங்க இஷ்டம், என்னமோ வாட்ச் வாங்கி கூட வாங்கி கொடுங்க.
வாட்சா?
உங்களுக்கு என்ன வேணுமோ ஆசையெல்லாம் செய்யுங்க.
அப்படியா? சரி ஓகே, கண்டிப்பா நான் வந்துடுறேன். சாப்பிட்டு போக, எதுவும் சாப்பிட்டுட்டு போக வேண்டியதானே?
முதல்ல லேட்டாக வாங்கிட்டு வருவாப்ல அண்ணன்.
இல்லை நேரம் இல்லை, நம்ம சொந்தக்காரங்க 1 2 3 பேர் இருக்காங்க,
எல்லாரும் பத்திரிக்கை கொடுக்கணும்ல.
சரி ஓகே ஓகே, சரி ஓகே.
பார்த்து கொடுத்துக்கிறோம். மறந்துடாம வந்துரு.
சின்ன பிள்ளை இப்படி தூக்கிட்டு திரிறிய,
யார் இருக்கா வீட்டில்?
நசு நசுன்னு கத்திக்கிட்டே இருக்குது.
யாருமே இல்லை. அது ஒரு அதுக்காண்டி
ஒரு ஸ்தலம் இல்லை, இல்லை யார்கிட்ட விட்டுட்டு வர்றது?
இந்த அக்கா இருக்குமா, அக்காட்ட கொடுத்துட்டு வர வேண்டியதானே?
அக்காலாம் பள்ளிக்கூடம் போயிருச்சு. காணா தெரியும்.
அப்படியா? சரி ஓகே, அப்ப பார்த்து நல்லபடியா போயிட்டு வாங்க.
பாய் பாய் வந்துருவாங்க மைனா.
அண்ணேட்ட சொல்லிடு.
சரி ஓகே, ஆ சரி, வந்துடுறேன்
அண்ணே மறந்துடாம வந்துருன்னு சொல்லிடு.
பாய் பாய்.
வந்துடுறேன் வந்துடுறேன், போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க.
ஆமா பார்த்து போங்க, எறும்பா போட்டிருக்காங்க வரவங்களை கடிக்க.
சரி சரி, பார்த்து போங்க.